குருவே சரணம். பராசர ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும், மதிப்புக்குரிய அட்மின் திரு சந்திரன் ஐயா அவர்களுக்கும், இப்பட்டிமன்றத்திற்கு நடுவராக பொறுப்பேற்றிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி மணிமேகலை மேடம் அவர்களுக்கும், இப்பட்டிமன்றத்தில் இரு அணிகளிலும் பங்கேற்றிருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் அனைவருக்கும் முதல் கண் வணக்கம், என்னுடைய வணக்கங்கள். இன்றைய ஒரு அற்புதமான ஒரு பட்டிமன்றம். ஒருவர் ஜாதகத்தில் சுபத்துவம் பாபத்துவம் கொடுப்பது கிரகமா பாவகமா? இதில் பாவகம் என்ற அணியில் பேசுகிறேன். சென்னையிலிருந்து ஸ்ரீனிவாசன். முதல்ல ஒரு ஜாதக கட்டத்தில் நம்ம வந்து லக்னம் முதல்ல நிர்ணயம் பண்ணிடுறோம். இந்த லக்னம் நம்ம நிர்ணயம் பண்ண உடனே ஒன்றாம் பாவம் ரெண்டாம் பாவம்னு நம்ம வந்து குறியீடு போட்டுறோம். அப்போ இந்த கிரகம் இந்த தன்மையை தான் செய்யும். ஒரு குடும்பம் இப்போ மேஷ லக்னம் நம்ம போட்டோம் அப்படின்னோம்னா இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் தான் நம்ம சொல்கிறோம். அடையாளத்தை நம்ம தான் முதல் கொடுக்குறோம், அங்கீகாரத்தை நம்ம சொல்கிறோம். ஐந்தாம் அதிபதி சூரியன், குழந்தைக்காரகன். கிரகத்தை நீங்கள் அப்புறம் எடுத்துக்கலாம். இந்த இடம் மறைஞ்சு போச்சு ஆறு எட்டு பன்னெண்டில் அதுக்கப்புறம் வரும். அந்த ஆறு எட்டு பன்னெண்டுலாம் அப்புறம் அடுத்தது வருது. அப்போ இந்த பூர்வ புண்ணியாதிபதி, இந்த பாக்கியாதிபதி இல்லையா, ஆழ்மனம் நிறைவேற சொல்லக்கூடிய பதினோராம் அதிபதி, அப்புறம் அது ஆறு எட்டு பன்னெண்டு நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துலலாம் வந்து கிரகங்கள் அமரும் போது மறைந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறோம். கிரகத்தோட காரத்துவம் நீங்கள் சொல்லும் போது இங்கே ஐந்தாம் அதிபதி சூரியன் வலு இருந்தால் நீங்கள் குருவை சொல்லுவீங்க, ஐந்தாம் அதிபதி குரு கொடுப்பாரே அப்படின்ட்டு. ஆனால் அந்த குரு எட்டில் போய் மறைஞ்சிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டாருன்னா அதை எப்படி எடுக்கிறது? அப்போ இந்த பாவத்தின் இன்னொரு கிரகம் ஒன்று அமர்ந்திருக்கும். எந்த ஒரு கிரகம் இங்கே அமர்ந்திருக்கோ அந்த கிரகம் அந்த பொறுப்பை ஏற்கிறது, ஏற்று அதை செஞ்சாகணும். ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. அந்த பாவத்தின் கடமையை அதை செஞ்சு ஆகணும். ஐந்தாம் அதிபதி கெட்டு போயிருக்காரு, குருவும் கெட்டு போயிருக்காருன்னா ஐந்தில் அமர்ந்த கிரகம் எது பார்க்குதோ அந்த கிரகம் அந்த தன்மையை எடுத்து செய்யும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆறு எட்டில் பன்னெண்டில் மறைஞ்சிருதா என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இங்கே தான் எடுக்கிறோம். ஒரு திருமண பொருத்தத்தை நம்ம எடுக்கிறோம். குரு பலம் வரும்னு சொல்கிறோம். குரு பலம்னு என்ன பண்ணணும்னா அந்த எங் அந்த அந்த ஜாதகருக்கு அந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குருவோட தொடர்பு கொள்கிறாரா இல்லை குடும்ப ஸ்தானாதிபதி இரண்டாம் அதிபதி தொடர்பு கொள்கிறாரான்னு தான் நம்ம எடுத்து பார்க்குறோம். இல்லை அந்த அதிபதியின் அந்த பாவத்தின் அதிபதி கிரகம் அவரை தொடர்பாக நம்ம பார்க்குறோம். அந்த பாவத்தின் தன்மையை வச்சு தான் நம்ம எடுக்கிறோம். இங்கே யார் நிர்ணயம் பண்ணுறது? ஒன்றும் இல்லைங்க, ஒரு காதல் திருமணம் நம்ம எடுத்துக்கிறோம். காதல் திருமணம் என்ன சொல்கிறோம்? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அஞ்சும் ஏழும் கனெக்டிவிட்டி ஆகணும். அந்த அதிபதி இருக்கணும். யார் எந்த எந்த லக்னமாக இருக்கட்டும், எந்த கிரகமாக இருக்கட்டும். குருன்னா குரு எல்லாருக்கும் நன்மை செய்கிறாரா? ரிஷபத்துக்கு அஷ்டமாதிபதி.
இல்லையா? மேஷத்துக்கு பாக்கியாதிபதி. அப்போ எல்லா கிரகத்துக்கும் எல்லா தன்மையும் அதை நிர்ணயம் செய்கிறது அந்த பாவத்தின் வழியாக தான் நிர்ணயம் செய்யுது. அப்போது இங்கே நம்ம காதல் திருமணம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அஞ்சு ஏழுன்னு சொல்கிறோம். அஞ்சாம் ஏழு அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் எங்கே கலந்துருக்காங்க பாரு, அவங்கள அவங்க பாரு எங்கே இருக்காங்க பாரு, அவங்க ரெண்டு பேர் சேர்ந்த மாதிரி இருந்து வேறு ஏதாவது ஒரு சுப இடத்துல அவங்க இருக்கிறாங்க, ஒன்று அஞ்சு ஒம்போதில் இல்லை திரிகோணத்தில் ஏறி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல அவங்களுக்கு நன்மையாக செய்யும், அதை வந்து அவங்க அப்படி தான் திருமணம் செய்வாங்கன்னு சொல்லலாம். இல்லையா அது ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து எட்டாறு ஆறு எட்டில் பன்னெண்டில் மறைஞ்சு போச்சுன்னா அது நடப்பதுக்கு கடினம். ஒரு பாவ கிரகம் அதை பார்த்ததுன்னா அது ரெண்டாவது பட்ட விஷயம் அது. ஆனால் எந்த பாவத்தின் அமர்ந்து எங்கே பார்க்குதுன்னு சொல்கிறது அதுதான். ஒரு தொழில் ஸ்தானத்தை எடுக்கிறோம், ஒன்பதாம் அதிபதி எடுக்கிறோம். ஒன்பதாம் அதிபதி அவரோட தொடர்பு கொண்டால் அந்த தொழிலோடு கொண்டு வந்தால் தந்தையின் தொழில் நம்ம சொல்கிறோம். நீங்கள் சூரியன் எடுக்கலாம், ஆனால் சூரியன் எடுத்தாலும் ஒன்பதாம் அதிபதி அதுக்கு உறுதுணையாக இருக்கணும். அந்த ஒன்பதாம் பாவத்தின் வலிமையை அது செஞ்சு தான் ஆகணும். அதை எந்த மாற்று கருத்தும் வராது. அப்போ அந்த கிரகத்தை நிர்ணயம் செய்வது அந்த பாவகம் தான் நிர்ணயம் செய்யுது. அஞ்சாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் தொடர்பு பெற்றால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் அரசாங்க பணியில் இருக்க வேண்டும், அரசாங்க பணி அவர் சார்ந்த வேண்டும். இது ரெண்டும் சேர்ந்து ஆறு எட்டில் மறைஞ்சிச்சு அப்படின்னால் அந்த ஆறு எட்டு பன்னெண்டில் மாட்டிச்சுன்னா அந்த பாவத்தின் தன்மையோட இதில் எந்த கிரகம் மாட்டினாலும் அது குருவாக இருந்தாலும் அந்த இதில் மாட்டினாலும் அந்த செயலை தான் அவர் செய்வார். குரு நல்லவர் தான், அஷ்டமாதிபதி சாரம் வாங்கி அவங்களுக்கு அந்த குரு தசை நடக்கும்போது அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காமல் இருப்பாரா? அதே அவர் பாக்கியாதிபதியோட வீட்டில் இருந்தாலுமே அந்த அஷ்டமாதிபதியோட வேலையை அவர் எடுத்து கையில் எடுத்து தானே கொடுக்கணும். அவர் மாற்றி செஞ்ச பலனை வந்து கொடுத்துட முடியுமா? ருணரோண சத்ருஸ்தானாதிபதி இருக்கார். அப்போ ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி லக்னத்தோடு தொடர்பு கொண்டால் அவனை ஏதோ ஒரு நோய் தாக்கத்தில் அவன் இருந்து அவனோட பின்தொடர்ந்து வருதுன்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா? ஏன் அப்போ அந்த ஆறாம் அதிபதி நம்ம அவரை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறோம்? அவர் அது யார் எந்த கிரகமாக இருக்கட்டும், அப்புறம் தான் கிரகத்தின் தன்மையை பிரிக்கிறோம். இந்த கிரகம் சனி பகவானா சரி தொந்தரவு இருக்கும், உள் நரம்பு இருக்கும். சுக்கிரனா இப்போ இனிப்பு சார்ந்த ஏதாவது நோய்கள் வரும் அவருக்கு, சுகர் கம்ப்ளைண்ட் அதெல்லாம் சொல்லுவோம். குருவா இந்தந்த நோய் இந்தந்த கிரகத்துக்கு இந்த நோய் நம்ம பிரித்து வச்சுருக்கோம், ரைட்டு. ஆனால் அவங்க எந்த பாவத்தின் இருந்து அவங்க யாரை பார்க்குறாங்க, மறைஞ்சு போயிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு கணக்கு சொல்கிறோம் ஆறு எட்டில் போகும்போது. அடுத்து பலமாக இருக்காரா பலவீனமாக இருக்காரா எங்கே இருக்காரு, அது அப்புறம் தான் நம்ம அதை எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம குரு பலமாகவே இருக்கட்டும், உச்சத்திலேயே இருக்கட்டும். உச்சத்திலேயே இரு இருந்தால் இப்போது தனுசு ல லக்னமாக இருக்கட்டுங்க, தனுசு லக்னத்துக்கு அஷ்டமஸ்தானத்தை வந்து குரு வந்து ஏற்றிருக்காருன்னா இப்போது அந்த இடத்த வந்து அந்த சந்திரனை சந்திரனை நீங்கள் பார்க்குறீங்க, குரு அங்கே எட்டில் போய் மறைஞ்சிட்டாரு. குரு உச்சம் இருந்தாலும் அது என்ன பிரயோஜனம் இருக்குது? அப்போ அவர் எட்டாம் அதிபதியோட வேலையை செய்வாரா? எந்த வேலையை அவர் செய்வார் சொல்லுங்கள்? இப்போ நாலுக்கும் நாலாம் அதிபதி அவர், லக்னாதிபதி அவர் தான், நாலாம் அதிபதி அவர் தான். எட்டில் போய் மறைஞ்சிடறாரு. நீங்கள் முதல் பாயிண்ட் எதை சொல்லுவீங்க? லக்னம் அதிபதி ம அங்கே வந்து ச மன்னிக்கணும், உச்சத்தில் இருக்கார், லக்னாதிபதி உச்சம். ஆனால் எட்டை உள்ள வேலையை செய்வாரா மாட்டாரா? அதை சொல்லுங்கள்.
அப்போ செய்வார்ல, இங்கே எட்டோட வேலையை செய்வார்ல. இப்போ நாலாம் அதிபதியோட அந்த இதை எடுத்துக்கிறார்ல, அந்த வேலையும் அவர் எடுத்துக்கிறார்ல. இப்போ குருவுக்கு என்ன வேலைங்க? கிரகம் எல்லாமே இருக்குங்க, எல்லாமே சுற்றி வருது, எல்லாமே வருது. அந்த கிரகத்துக்கு ஒரு தன்மையை கொடுத்து இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்த செய்தவனுக்கு என்ன தசை நடக்குது, இவர் என்ன அதிபதியாக இருக்கான், எந்த வீட்டிலேருந்து செய்கிறான், எந்த வீட்டோட அதிபதியோட இது நடக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் சாரத்துக்கு போவீங்க, சாரநாதனை கொண்டு வந்து பார்க்கணும், பார்ப்பீங்க. அப்போ அந்த கிரகத்தின் சாரநாதன் பார்க்கும்போது அந்த சாரநாதன் வாங்கின அந்த வீடு கொடுத்தவன் அவன் கரெக்டாக இருக்கானான்னு நீங்கள் பார்ப்பீங்க. அந்த கிரகம் கரெக்டாக இருக்கா, அவர் பலமாக இருக்காரா பலவீனமாக இருக்காரா, ஆறு எட்டில் மறையாமல் இருக்காரா, எங்கே இருக்கார், எதையும் பார்ப்பீங்களே. அப்போ எங்கே போனாலுமே நீங்கள் சுற்றி சுற்றி அந்த பாவத்தை தான் பார்க்கணும். தொழிலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்கிறோம். ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்தாதாங்க அவனுக்கு கோயில் கட்டுறதுக்கு புண்ணியம் இருக்குது, பாக்கியம் இருக்குது, அவன் கட்டிடுவான்னு நீங்கள் சொல்கிறீங்க. எப்படி சொல்லுவீங்க? நாலாம் வீட்டு அதிபதி பலமாக இருக்காருன்னா அந்த பலத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் வீடு கட்ட போகிறான். அது வந்து பழைய வீடாக இருக்கட்டும், புது வீடாக இருக்கட்டும், சுக்கிரன் உட்காந்துருக்கட்டும், இல்லை சனி உட்காந்தா பழைய வீடாக இருக்கட்டும், அது எல்லாமே இருக்கட்டும். ஆனால் நாலாம் அதிபதி காரதத்துவத்தை யார் செய்கிறது? நாலாம் அதிபதி மட்டும்தான் செய்ய முடியும். அவரோட அவர் சேர்ந்தால் மட்டும்தான் அது கொடுக்க முடியும். கிரகத்தின் தனியாக வந்து இயங்கி வந்து கொடுக்காது. எல்லாருக்குமே அந்த கிரகங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்தந்த பாவத்தின் வலிமையை சொல்லக்கூடியது அவங்க தானே சொல்லணும். அந்த பாவத்தின் தன்மையை வச்சு தானே அந்த கிரகத்தின் கட்டுப்பாடே அதில் தானே, அதோட கடமை அதானே. பதினோராம் அதிபதியில் ஒரு கிரகம் இருக்குது. இன்றைக்கி மேஷ லக்னத்திற்கு மேஷ ராசிக்கு பதினொன்றில் இருக்குன்னா பதினொன்று இருக்குது தான் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறீங்க. பன்னெண்டில் வந்தால் தான் விரைய சனின்னு சொல்கிறீங்க, ரெண்டில் வந்தால் குடும்ப சனின்னு சொல்கிறீங்க. இந்த ஒன்று ரெண்டு இதை வந்து நீங்கள் எங்கேருந்து எடுக்கிறீங்க? அது கோச்சார கிரகம் விடுங்க, அது வந்து சந்திரனை வச்சு நீங்கள் போயிடுறீங்க. பாவத்தை வச்சு நம்ம வந்து மீடியாவில் சொல்கிறது ரைட்டு. ஆனால் பாவத்து ரீதியாக வரும்போது நம்ம அவர் எங்கேருந்து எப்படி கொடுக்க போகிறாரு நம்ம அதை தான் நம்ம எடுப்போம். எல்லாமே பாவகம் தானே நிர்ணயம் பண்ணுது. கிரகத்தை தனியாக நம்ம வந்து எதுவுமே எடுத்து நம்ம செய்கிறது கிடையாது. பாவம்தான் வலிமை. பாவத்தின் தன்மையை வைத்து தான் அந்த கிரகம் தன்மையாக செயல்பட வேண்டும். அந்த செயல், அந்த வேலையை அதுதான் அதை செஞ்சு ஆகணும். அதுதான் அதோட கடமை. அதனால் வந்துட்டு கிரகத்தோடு பாவத்துக்கு தான் அதிக வலிமை. அது சுபத்துவமாக இருக்கட்டும், பாவத்துவமாக இருக்கட்டும். ஒன்று சொல்கிறோம் இதில் நீங்கள் இது பண்ணுங்கள். இப்போது மேச ராசிக்கு சரலக்னத்துக்கு பதினோராம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி ஏன் சொல்கிறீங்க? அடுத்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி சிறலக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, உபயலக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. ஏன் அப்போ அந்த பாவத்தின் தன்மையை ஏன் சொல்கிறீங்க? கிரகம் அப்போ அதில் இதாயிருது. பாதகாதிபதி சாரம் வாங்கிட்டாரு, அஷ்டமாதிபதி சாரம் வாங்கிட்டாரு, விரையாதிபதி சாரம் வாங்கி உட்காந்துருக்காரு, ஆறு எட்டில் போய் மறைஞ்சிடுறாரு.
இல்லையா பாக்கியாதிபதி வந்துட்டார், பாக்கியாதிபதி வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை போய் அமர்ந்து கொடுக்குறாரு. ஒரு லக்னத்திற்கு பூர்வ புண்ணியாதிபதி பலமாக இருந்து லக்னத்தையே வந்து உட்காந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அவன் வந்து ஒரு பெரிய ஒரு செல்வந்தராக இருப்பான்னு நம்ம சொல்கிறோம். பாக்கியங்கள் பல இருக்குது. பூர்வ புண்ணியாதிபதியை பாக்கியாதிபதி சாரம் வாங்கி உட்காந்துட்டாருன்னா இன்னும் பலம். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. அப்போ அந்த பாவ பாவம் தானே இயக்குது, பாவம் தானே அந்த கிரகத்தை இயக்கி அதுக்கு ஒரு பெயர் கொடுத்து ஒரு அடையாளம் கொடுத்து அந்த கிரகம் இந்த இதுப்பா நீ குருவா, நீ இந்த மேஷ லக்னத்திற்கு நீ பாக்கியாதிபதி, ஓ அங்கே போய் அந்த அந்த ஜாதகருக்கு என்ன நன்மை செய்யணுமோ செய் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த பாவத்தின் தன்மையை தானே அது வந்து உங்களுக்கு ஒரு அடையாளம், அந்த கிரகத்துக்கு ஒரு அடையாளம் கொடுத்து செயல்பட வைக்குது. அதுதானே முக்கியம். அஷ்டமாதிபதியாக ஆயிட்டார் அப்படின்னா ஜவ நம்ம லக்னத்துக்கு அஷ்டமாதிபதினா அந்த அஷ்டமாதிபதி வேலையை அவர் தான் செய்கிறார். இல்லை அதில் அமர்ந்த கிரகம் அதில் செய்யணும். நீ அங்கே போய் உக்காந்தாச்சு. ஒன்பதாம் அதிபதி நீச்சமாயிட்டாருன்னு வச்சுங்க, ஒரு வேளை நீச்சமாயிருக்காரு, மகரத்தில் உட்காந்துட்டாரு, மே மே மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி நீச்சமாயிட்டார். அந்த ஒன்பதாம்ல வேறு ஒரு கிரகம் இருந்ததுனால் அந்த கிரகம் அந்த தன்மையை செய்யும். இப்போ இதுதான் இது. அப்போ இந்த வேலையை வந்து அந்த பாவத்தின் அந்த க பாவத்தின் வேலையை வந்து அந்த கிரகம் வந்து அமர்ந்து செய்து ஆக வேண்டும். அதுதான் வந்து கடமை. அந்த பாவத்தின் அந்த கிரகம் வந்து அந்த கடமைப்பட்டிருக்கு. அதனால் கிரகத்தோடு பாவகம்தான் அதிக வலிமை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றிகள்.